ஓம் சரவணபவ மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொன்னால் என்ன கிடைக்கும்? முருகப்பெருமானுக்குரிய பல மந்திரங்கள் உள்ளன. இவற்றை மனதார சொல்லுவதால் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். இந்த மந்திரங்கள் எதுவும் தெரியாதவர்கள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை மனதார சொல்லி வழிபடலாம். இது முருகனுக்கு மிகவும் விருப்பமான மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மந்திரத்தை சொன்னால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஓம் சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரம் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கான மிகச் சிறந்த அதே சமயம் மிக எளிமையான மந்திரமாகும். இதை ஷடாட்சர மந்திரம் என்று சொல்லுவார்கள். கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் என முருகப்பெருமானை போற்றி பாடி அவரது அருளை பெறுவதற்கு உள்ளன. இது எதுவும் சொல்ல முடியாதவர்கள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை மனதார உச்சரித்தாலே அவர்களுக்கு முருகப்பெருமான் ஓடோடி வந்து அருள் செய்வார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். வீட்டில் காலையோ அல்லது மாலையோ முருகப்பெருமான் படத்திற்கு முன்பு ஒரு விளக்கேற்றி வைத்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னால் முருகப்பெருமானின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்பார்கள். காரணம், இந்த மந்திரத்தை குறிப்பிட்டுள்ள ஆறு எழுத்துக்களும் ஆறு அச்சரங்களாகும். இந்த அச்சரங்களை வரிசையாக சொன்னால் ஒரு பலனும், ஒவ்வொரு எழுத்தாக முன்னும் பின்னுமாக மாற்றி போட்டு சொன்னால் வெவ்வேறு விதமான பலன்களும் கிடைக்கும். இந்த ஆறு எழுத்துக்களை முன்னும் பின்னுமாக மாற்றி போட்டு ஆறு முறை இந்த மந்திரத்தை சொன்னால் அது கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை சொன்ன பலனை தரும். இந்த ஆறு எழுத்துக்களுக்குள் அனைத்தும் அடக்கம் என்பார்கள். அதனால்தான் இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை சொன்னாலே முருகப்பெருமானின் அனைத்து மந்திரங்களும் சொல்லிய பலன் கிடைத்துவிடும். இந்த மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு சொல்வதால் இன்னும் அதிகமாக முருகப்பெருமானின் அருளை விரைந்து பெற முடியும். சா செல்வத்தை குறிக்கிறது, ரா கல்வியை குறிக்கிறது, வா முக்தியை குறிக்கிறது, நா பகைவெல்லும், பா யமபயம் நீங்கும், வா ஆரோக்கியத்தை குறிக்கிறது. இந்த ஆறு எழுத்துக்களும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடிய அற்புத மந்திர ஆற்றல் உடையது என்பதால் தினமும் நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்கிறார்கள். பொதுவாகவே எந்த மந்திரத்தையுமே நூத்தி எட்டு முறை சொன்னால் அது பலன் பல மடங்காக நமக்கு கிடைக்கும் என்பார்கள். அப்படி இருக்கும்போது முருகப்பெருமானுக்குரிய இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னால் எவ்வளவு அதிகமான பலனை தரும் என பார்த்து கொள்ளுங்கள். ஓம் சரவணபவ மந்திரத்தை வாயால் உச்சரிப்பதை விட கைகளால் எழுதுவதால் இன்னும் அதிக பலன் கிடைக்கும். வாயால் சொல்லும்போது நம்முடைய மனம் பல விஷயங்களில் அலைபாய்ந்தபடி இருக்கும். இதனால் மந்திரம் பலன் தராமல் போகலாம். அதே சமயம் நாம் எழுதும்போது நம்முடைய கவனம் பாதி அளவிற்காவது அந்த எழுத்துக்களின் மீது இருக்கும். அப்போது நம்முடைய மனம் முருகனை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும். அதனால்தான் மந்திரங்களை கைகளால் எழுதுவது சிறப்பானது என்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் பல மந்திரங்களை பற்றி தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் என்ன மந்திரம் உங்களுக்கு வேண்டும் என்று கமெண்ட் செய்யுங்கள். ஓம் நமச்சிவாய. நன்றி.